வாதம். திமுக இன்னொரு வாதமும் சொன்னாங்க. எனக்கு இடி நடவடிக்கை எடுத்திருப்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய காலத்தில் போட்ட எந்த எஃப்ஐஆர் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம், எங்கள் ஆட்சியில் போட்டதில்லை. இடியினுடைய அஃபிடவிட் கோர்ட்டில் பார்த்துருந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போட்ட பல எஃப்ஐஆர் அதில் கோட் பண்ணியிருக்காங்க. பல எஃப்ஐஆரை கோட் பண்ணியிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த பிறகு. அதையே திமுக மறைத்து எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லைங்கிறாங்க. செகண்டு, எனக்கு தமிழகத்தில் எல்லோரும் பேசக்கூடிய ஒரு விஷயம், பத்து ரூபா இருபது ரூபா ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீ திமுக காரனே ஒத்துக்கிட்டு போய் எங்களுடைய ஃபோட்டோலாம் ஒட்டுறான், இங்கே எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் நாங்கள் விற்கிறோன்னா அதை எங்களுக்கு பெருமையாக கருதுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனை எடுத்த பிறகு யார் டாஸ்மாக்குக்கு போகிற சகோதரர்களுக்கு கூட எம்ஆர்பி ரேட்டு கிடைக்குதுன்னா அதற்கும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஜெகத் ரட்சகன் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்காடு அவங்க வீட்டில் நடந்த ரைடு, நான் இன்னைக்கு நான் சொல்ல அக்காடை பற்றி, அன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் என்று இன்கம் டேக்ஸ் சொன்னாங்க, அவருடைய சாராய ஆலையில் வரி ஏய்ப்பு நடந்திருப்பது. அதனால் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக இன்னைக்கு சொல்லலாம், நாளைக்கு சொல்லலாம். இடியும் இங்கே தான் இருக்க போது, திமுகவும் இங்கே தான் இருக்க போது, நீங்கள் இங்கே இருக்க போகிறீங்க, நான் இங்கே தான் இருக்க போகிறேன். அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்தில் இந்த ஊழலினுடைய பரிமா பரிணாமத்தை நீங்களும் பார்க்கத்தான் போகிறீங்க, நானும் பார்க்கத்தான் போகிறேங்கண்ணா.
இது
என்ன வேற யாருக்காச்சும் கேள்வி இருக்கா? அண்ணா எல்லாம் கொஞ்சம் மோர் குடிச்சிட்டு போங்க, நான் வெயில் இருக்கீங்க, சாரி. என்ன கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணீங்கன்னா இங்கிலீஷ் மாதிரி பேசிடுவேண்ணா பேசிடுவேண்ணா வாங்க.
இங்கிலீஷ் இல்லை.
இங்கிலீஷா? அப்போ இவங்களுக்கு நீங்கள் பார்த்து.